அன்பிற்கினிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வரை குரு பகவான் பின்னோக்கி நகருகின்ற ஒரு தன்மையில் இருக்கிறார். பொதுவாக ராகு கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லோருமே நேர்கதியில் செல்லுகின்ற ஒரு தன்மையில் தான் இருப்பார்கள். அவர்கள் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும் போது அதற்குரிய பலன்கள் சற்று மாறுபட்டதாக இருக்கும். அந்த குரு வக்கர பலன்களில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த குரு வக்கர நிவர்த்தி அடைய போகிறார் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025. சுமார் 120 நாட்கள் இந்த வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் நேர்கதியில், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கே ஒரு 6 மாதம். அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு போகிறார். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்று அதிசாரமாக கடக ராசியில் போய் கொஞ்சம் 2 மாதம் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இந்த குருவினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த குரு வக்கர நிவர்த்தி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் 12 ராசிக்கும் எந்தெந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய மீன ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு வக்கர நிவர்த்தி 2025 எப்படிப்பட்ட பலன்களை மீன ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம்.
கடந்த வருடம் 2024 அக்டோபர் 9ஆம் தேதி குரு பகவான் நேர்கதியிலேருந்து வக்கரகதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்கினார். 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் 120 நாட்கள் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்து பலன்களை தந்தார். பொதுவாக வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது எல்லா கிரகத்துடைய பலாபலன்களில் ஒரு மாறுபாடு இருக்கும். நல்லது செஞ்சவங்க கொஞ்சம் பாதகத்தை செய்வார்கள், பாதகம் செய்கின்றவர்கள் நல்லது செய்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு குரு பகவான் மூணாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். மூணாவது வீடு குரு பகவானை பொறுத்தவரை சற்று சுமாரான பலன்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அவர்களுடைய இன்பங்கள் குறைகின்ற ஒரு சூழ்நிலையை காட்டும். அதே நேரத்தில் மீனராசி அன்பர்களை பொறுத்தவரை சற்று நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள், தங்களுடைய கஷ்டங்களை தங்களுடைய மனதிற்குள்ளாகவே புதைத்து கொள்ளுகின்றவர்கள். வெளியில் அவ்வளவு எளிதாக தங்களோட கஷ்டங்களெல்லாம் சொல்லிட மாட்டாங்க. அவங்க ஏதோ சிரித்து பேசுகிறாங்களே, அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை அப்படின்னு நினச்சிடாதீங்க. கழுத்து வரைக்கும் பிரச்சனைகள் இருந்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருப்பவர்கள் தான் மீன ராசிக்காரர்கள். தன்னுடைய பிரச்சனை என்பது தன்னோடவே போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதனால் அவங்களோட முகபாவத்தை வச்சு அவங்களோட நிலைமையை யாருமே கணிக்க முடியாது. அதே நேரத்தில் அவங்கள பொறுத்தவரை சுமார் 40-50 வயதுக்கு மேலே தான் அவங்களுடைய வாழ்க்கையின் சிறப்பம்சமே இருக்கும். அது வரைக்கும் ஒரே ஸ்ட்ரகிள் தான், கஷ்டம்தான், போராட்டம்தான். எதை எடுத்தாலுமே போராட்டம், எதை எடுத்தாலுமே கஷ்டம். அதுவும் குறிப்பாக வேலை விஷயம், தொழில் விஷயம் எல்லாமே அவங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்கும். முட்டி மோதி ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு முன்னேறி இருப்பார்கள். 40 வயசுக்கு மேலே அவங்க பட்ட அவ்வளவு கஷ்டத்துக்கும் விமோசனமாக சந்தோஷமான வாழ்க்கை அமையும். பொதுவாக அவங்கள பொறுத்தவரை வாழ்க்கை துணை என்பது அவர்களுடைய பல விதங்களில் முன்னேற்றத்திற்கு பயன்படுகின்ற ஒருவராகத்தான் இருப்பார். அதே நேரத்தில் அவங்க பார்த்திங்கன்னா அவங்களோட நாக்கை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது மீனராசி அன்பர்களை பொறுத்தவரை கொஞ்சம் கஷ்டம். ஆசைப்பட்டதை சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். பொதுவாக உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவ்வளோவா அவங்க கேர் பண்ண மாட்டாங்க, அலட்சியமாக தான் இருப்பாங்க.
ஆனாலும் அவங்களுடைய வலிமை, அவங்களுடைய செயல்திறன், அவங்களுடைய முயற்சி, அவங்களுடைய கடுமையான உழைப்பு இதெல்லாம் அவங்கள எங்கேயுமே தூக்கி கொண்டு போயிடும். அவங்க உடல் ஆரோக்கியத்திற்கு அவங்களுடைய கடுமையான உழைப்பு தான் மிகப்பெரிய காரணம். சோம்பேறித்தனமாக எப்பவுமே இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, அவங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்கள் சதா சர்வ காலமும் சிந்தனை இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கின்ற மீனராசி அன்பர்களுடைய அந்த குரு வக்ர நிவர்த்தி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மூணாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். 120 நாட்கள் வக்கர கதியில் இருக்கும்போது ஓரளவுக்கு நன்மைகளை அள்ளி தந்திருப்பார். பல விஷயங்கள் அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மைகளாக முடிஞ்சிருக்கும். பூர்வீக சொத்து ஏதாவது விற்கணும் அப்படின்னு பல வருஷமாக முயற்சி சென்று கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் விற்கக்கூடிய தன்மை இருக்கும். அதுவே தானாக விற்பனை ஆகிடும். பூர்வீக சொத்து கைமாறுகின்ற தன்மையும் இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வழக்கு கோர்ட்டில் இருந்ததுன்னா அது சரி செய்யாகும். இவர்களுடைய விடாமுயற்சி, ஏற்கனவே அவங்க கடுமையான உழைப்பாளி, விடாமுயற்சி காரணமாக பல விஷயங்களை அந்த வக்கரகதி காலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது, வக்கரகதி காலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது சமாளித்திருப்பார்கள். அதே நேரத்தில் மூன்றாவது வீடு அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம் மாத்திரம் இல்லை, கம்யூனிகேஷன் பற்றியும் சொல்லக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சொல்லக்கூடாது. வெளிநாட்டில் பாஸ்போர்ட்டுக்காக, கிரீன் கார்டுக்காக காத்திருப்பவர்களுக்கு சந்தோஷமான செய்தி கூடிய விரைவில் வரப்போகுது. அதே மாதிரி அவங்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்றவாறு சாதக பாதகங்கள் கலப்படமாக கிடைக்கின்ற காலகட்டமாக தான் இருக்கும். மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் அவங்க தங்களை ஒரு விதமான தயாரிப்பில் தான் இருக்கணும். ஏன்னா நாலாவது வீட்டுக்கு குரு பகவான் போகும்போது ஓரளவிற்கு இதை விட பெட்டராக சந்தோஷமான செய்திகளை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆகவே இந்த நேரத்தில் குரு பகவானுடைய பலாபலன்கள் சற்று சுமாராக இருக்கின்ற ஒரு காரணத்தை தான் பார்க்கலாம். இளைய சகோதரர்கள் சார்ந்த சில நன்மைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அல்லது இளைய சகோதரர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்கின்ற சூழ்நிலையும் ஏற்படலாம்.
மூன்றாவது வீடு அப்படிங்கிறது தைராய்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தோல், கழுத்து, காது, கைகள், தோள்பட்டை போன்ற விஷயங்களில் ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வரலாம், சின்ன வலி வரலாம். அதே மாதிரி கம்யூனிகேஷன் சார்ந்த பல விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய மற்றவர்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுற விதம் என்பது சற்று பிரச்சனையை தரக்கூடிய அவையில் இருக்கும். எதையுமே திட்டமிட்டு செயல்படுறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திட்டமிடாமல் நம்ம ஏனோ தானோன்னு ஏதாவது செய்ய போக அது பிரச்சனைகளாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக நன்மைகளை தருகின்ற அமைப்பில் இருக்கும். மூணாவது வீடுங்கிறது மக்கள் தொடர்பு பற்றி பேசுகின்ற இடம். அதனால் அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இது அமையும். அவர்களுடைய சில நேரங்களில் அவங்க இருந்ததே தெரியாதது இப்போ வெளி உலகுக்கு தெரிகின்ற வகையில் அவர்களுடைய ஏதோ ஒரு வகையில் பிரபலமடைகின்ற காலமாக இருக்கும். போட்டி தேர்வு போன்ற முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் தீவிரமான முயற்சிக்கு பிறகு வெற்றியாக மாறும். அதே நேரத்தில் ஜாதகருடைய வீரியம் என்பது சற்று குறைவாக இருக்கின்ற காலகட்டமாக இருக்கும். மூன்றாவது வீடு என்பது வீரியம் சார்ந்த விஷயங்கள். ஆகவே புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மே மாதம் குரு பயிற்சி ஆன பிறகு மீனராசி அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் அமைகின்ற வாய்ப்பு இருக்கும். திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கு தீவிரமான முயற்சிகளுக்கு பிறகே வெற்றி பெறக்கூடிய தன்மை இருக்கும். பொதுவாக இந்த மூணாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது குருவுடைய பார்வையானது 7, 9, 10 ஆகிய இடங்களில் வீழ்கிறது. ஆகவே குரு பகவான் இந்த காலகட்டத்தில் 7, 9, 10, 7, 9, 11 ஆகிய இடங்கள் சார்ந்த பலாபலன்களை சற்று அதிகமாக பெறுவார்கள். 7ங்கிறது குடும்பஸ்தானம், கணவன் மனைவி நண்பர்கள் பற்றி சொல்லுகின்ற இடம், தொழிலில் கூட்டாளிகள் பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே இதெல்லாம் சிறப்பாக இருக்கிறத விட கொஞ்சம் இதிலெல்லாம் பிரச்சனைகள் வருகின்ற வாய்ப்பு இருக்கும். அந்த குரு பார்க்கறதுனால அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் சரி செய்யப்படும். குரு பார்க்க அனைத்து தோஷங்களும் விலகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒன்பதாவது இடம் பாக்கியஸ்தானம், தந்தையார் பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே அது சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் சிறப்படையும். 11வது இடம் லாபஸ்தானம். ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடி வரும்.
அதே மாதிரி சில பேருக்கு மூன்றாவது குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் சுப செலவுகள் சற்று அதிகமாக கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். ஆகவே மீன ராசியை பொறுத்தவரை இந்த காலம் என்பது சற்று கலப்படமான பலன்களை பெறுகின்ற அதே நேரத்தில் மன உளைச்சலிலிருந்து வெளிப்படுகின்ற ஒரு தன்மையையும் காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.